செய்யறாங்க. தங்களுடைய ரத்தத்தை வந்து யாக குண்டத்தில் கூட நெய்யாக்கிட்டாங்க. தங்க உடலை வெட்டி போட்டு அதை வந்து விறகா எரிச்சு என்ன வேள்வி செய்யறாங்க. பெருமான் வந்து இவனுடைய முரட்டு பக்தியை கண்டு என்னடா யட்சர்கள் இப்படி இவ்வளவு தூரம் நம்மளை வழிபடுறாங்களேன்ட்டு அவங்களுக்கு காட்சி தர காட்சி தந்து, அன்பர்களே உங்களுக்கு என்ன வரம் வேணும், ஏன் இவ்வளவு துன்பப்பட்டு நீங்க வேள்வி செய்றீங்க, என் பக்தர்களாகிய நீங்கள் எதை கேட்டாலும் தந்திருப்பேனே, இவ்வளவு கஷ்டப்படணுமா அப்படின்னு சாமி கேட்கிறார். அப்ப அவங்க சொல்றாங்க, இல்லைங்கய்யா பெருமானே, நாங்கள் வந்து உங்களிடம் ஒரே ஒரு வரம் கேட்கணும், அதை நீங்க தரணும். இந்த உலகை நாங்க, அவன் வரம் கம்மா போட்டு போட்டு கேட்பான், உலகை ஆள வேண்டும் அப்படின்னு முடிக்கல. இந்த பதினான்கு உலகங்களையும் நாங்கள் ஆளுமை செய்ய வேண்டும், அதற்காக எங்களுக்கு ஒரு கோட்டை வேண்டும், மூவருக்கும் மூன்று கோட்டை வேண்டும், அந்த மூன்று கோட்டையும் ஆகாயத்தில் பறந்த வண்ணம் இருக்க வேண்டும், அதிலிருந்து ஆயுதங்கள் தானே பறந்து சென்று எதிரிகளை தாக்கும் வண்ணம் இருக்க வேண்டும் அப்படின்னு மூச்சுடாம கேட்கணும் வரோம். அப்படி கேட்டுட்டு ஒரு யுகத்துக்கு ஒரு முறை எங்களுடைய கோட்டைகள் மூன்றும் ஒன்று சேர வேண்டும், அந்த வினாடியிலே உலகில் யாரும் உபயோகிக்காத யாரும் செய்யாத சக்கரம் அப்படி பெரிய வரம் கேட்பான். சாமி எல்லாம் சரின்ட்டாரு. அப்படி எப்படின்னா